TRCSL இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு இலங்கை வாழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பொன்றினை வெளியிட்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கிற மக்கள் பெரும்பாலானவர்கள் கைத்தொலைபேசி பாவிக்கின்றார்கள். இந்த கைத்தொலைபேசிகள் எல்லாமே இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் நிச்சயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பதிவு செய்யாத தொலைபேசிகள் வந்து வருகின்ற 28ஆம் திகதிக்கு பின்னர், அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் திகதியில இருந்து இயங்காது என்பதுதான் இந்த அறிவிப்பாக இருக்குது. இப்ப எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த தொலைபேசி பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா என்பதை எப்படி பார்க்கிறது என்பதுதான். இந்த காணொலியில எங்களுடைய தொலைபேசி வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா என்பதை எப்படி பார்க்கிறது, அப்படி பதிவு செய்யப்படாமல் இருந்தால் அதை எப்படி பதிவு செய்கிறது என்ற விடயங்களை தான் முழுமையாக பார்க்க போறோம். எனவே தான் இந்த காணொலியை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுடைய தொலைபேசியும் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் நிச்சயமாக நீங்களும் பதிவு செய்து கொள்ள முடியும். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனல் பார்த்து ஆதரவு தரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளின் அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இலங்கையில் இருக்கிற நாங்க பயன்படுத்துகின்ற சிம் போட்டு பாவிக்கின்ற எந்த டிவைஸாக இருக்கட்டும், கைத்தொலைபேசியாக இருக்கட்டும், இல்லாட்டி டேப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இலங்கை அரசாங்கத்தினுடைய சட்டமாக இருக்குது. ஆனால் எங்களில் பல பேருக்கு வந்து இந்த தொலைபேசி மற்றும் டேப் எல்லாமே வெளிநாட்டில் இருந்து தான் வருகுது. இப்படி வெளிநாட்டில் இருந்து வார டேப்போ அல்லாட்டி தொலைபேசியோ வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காது. எனவேதான் இதை நாங்கள் நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டும். இந்த அரசாங்கம் இதை இப்போ உடனடியாக இந்த பதிவை கொண்டு வரதுக்குரிய நோக்கம் வந்து பல மோசடியான சம்பவங்கள் தொலைபேசியை பயன்படுத்தி நடந்து கொண்டிருக்குது. இதுகளை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் உடனடியாக இதை பதிவு செய்யுமாறு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு வந்து ஜனவரி 6ஆம் தேதி இந்த அறிவிப்பை நாட்டு மக்களுக்கு வெளியிட்டிருக்கணும். வருகின்ற 28ஆம் தேதிக்கு முன்னர் நாங்கள் எல்லாருமே அதை பதிவு செய்திருக்க வேண்டும். அப்படி பதிவு செய்து இருக்காவிட்டால் ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து நாங்கள் பாவிக்கிற அந்த டிவைஸ் வந்து இயங்காது என்பதுதான் அந்த அறிவிப்பாக இருக்குது. இப்ப நாங்க பாவிக்கிற கைத்தொலைபேசி அல்லாட்டி டேப் வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா என்பதை எப்படி செக் பண்றது? எங்களுடைய ஏதாவது ஒரு தொலைபேசியில இருந்து அது இந்த SMS பகுதிக்கு சென்று நீங்கள் IMEI என்று சொல்லி கேபிட்டலில் அடிக்க வேணும்.
ஒரு ஸ்பேஸ் விட்டு 15 இலக்கம் கொண்ட இமி நம்பரை அடிக்க வேணும். IMEI இடைவெளி உங்களுடைய phone 15 இலக்கம் கொண்ட இமி நம்பர் இவ்வளவத்தையும் டைப் பண்ண வேணும்.
அதுக்கு பிறகு இது எல்லாவற்றையுமே 1909 என்ற நம்பருக்கு வந்து நீங்கள் SMS பண்ண வேணும். அப்படி SMS பண்ணிக்கல உங்களுக்கு ரெஜிஸ்டர்ட் IMEI என்று சொல்லி ரிப்ளை வந்தால் அந்த தொலைபேசியோ டேப் வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது.
நான் அனுப்பி பார்த்தேன், எனக்கும் இதே மாதிரி தான் ரிப்ளை வந்தது. அதனால என்னுடைய தொலைபேசி வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. நீங்களும் இப்படி ஒரு SMS அனுப்பி பார்க்க வேணும். உங்களுக்கு
ரெஜிஸ்டர்ட் IMEI என்று சொல்லி ரிப்ளை வந்தால்
உங்களுக்கு மேற்கொண்டு பதிவு செய்ய வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு ரிப்ளை உங்களுக்கு கிடைக்காம விட்டால் நீங்கள் நிச்சயமாக இந்த 28ஆம் தேதிக்கு முன்னர் உங்களுடைய தொலைபேசி அல்லது டெப்பை வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் வந்து நிச்சயமாக பதிவு செய்ய வேணும். உங்களுக்கு இப்படி ஒரு ரிப்ளை வராமல் விட்டால் நீங்கள் உடனடியாக என்ன செய்ய வேணும் என்று சொன்னால், நீங்க பாவிக்கிற சிம்மின் நெட்வொர்க்குக்குரிய ஏதாவது ஒரு கஸ்டமர் கேர் ஆஃபீஸுக்கு வந்து உடனடியாக விஜயம் செய்ய வேணும். நீங்க டயலாக் சிம் பாவிக்கலாம், ஏர்டெல் சிம் பாவிக்கலாம், ஹச் பாவிக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு நெட்வொர்க்கை பாவிக்கலாம். அப்படி நீங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிற ஏதாவது ஒரு கஸ்டமர் கேர் ஆஃபீஸுக்கு சென்று அங்க நீங்கள் இந்த போனை கொடுத்து இதுக்கு உடனடியாக ஒரு சிம்மை பதிவு செய்கிற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நீங்க ஒரு சிம்மை இதுக்கு போடேக்கல உடனடியாகவே உங்களுடைய இந்த IMEI number வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் வந்து பதிவு செய்யப்படும். 28ஆம் தேதிக்கு பின்னர் இப்படி பதிவு செய்யப்படாத தொலைபேசியாக இருக்கட்டும் இல்லாட்டி டேப்பாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு டிவைஸும் வந்து 29ஆம் தேதியில இருந்து இயங்காது என்பதுதான் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பாக இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை. ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பை ஜனவரி 6ஆம் தேதி அவர்களால வெளியிடப்பட்டிருக்குது. இலங்கையில நாங்கள் வாங்குற எந்த தொலைபேசியாக இருந்தாலும் இது நிச்சயமாக இந்த தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் கட்டாய சட்டமாக காணப்படுது. ஆனால் எங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய போன்ஸ் வந்து ஃபாரின்ல இருந்து வருகுது. இப்படி நாங்கள் வரையக்குள்ள அதுக்குள்ள ஏதாவது ஒரு சிம்மை போட்டோம் என்று சொன்னா ஆட்டோமேட்டிக்காவே அதுல எங்களுடைய imei நம்பர் வந்து இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படுவதற்கான சாத்தியம் வந்து காணப்படுது. ஆனா நிறைய பேருக்கு வருகின்ற இந்த தொலைபேசியாக இருக்கட்டும் இல்லாட்டி டேப்பாக இருக்கட்டும் அவர்கள் வந்து அதுக்குள்ள எந்த ஒரு சிம்மையுமே போடாம பாவிச்சு கொண்டிருப்பினம். அப்படி தொடர்ந்து பாவிச்சு கொண்டிருக்கிற டிவைஸ் தான் 29ஆம் தேதியில இருந்து இயங்காது என்பது இவர்களுடைய அறிவிப்பாக இருக்குது. எனவேதான் சிம்மை போடாம நீங்கள் ஏதாவது ஒரு டிவைஸ், அதாவது போனாக இருக்கட்டும் இல்லாட்டி டேப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்றை பாவிச்சு கொண்டிருந்தால் உடனடியாக அதுக்குள்ள ஒரு சிம்மை போட்டு அது ரெஜிஸ்டர் ஆகுதா அப்படின்னு சொல்லி உடனடியாகவே SMS அனுப்பி செக் பண்ணி பார்க்க வேணும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் நேரடியாக கஸ்டமர் கேர் ஆஃபீஸுக்கு சென்று இதை பதிவு செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது நல்ல விடயமாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். 29ஆம் திகதிக்கு பின்னர் இலங்கையில நீங்கள் தொலைபேசி அல்லாட்டி டேப் அல்லாட்டி சிம் போடுற எந்த பொருளை வேண்டதாக இருந்தாலும் TRCSL இந்த அப்ரூவல் பெற்ற கடையில மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது இவர்களுடைய மேலதிக அறிவிப்பாக இருக்குது. அப்படி அப்ரூவல் இல்லாத கடைகளில் ஏதாவது ஒரு டிவைஸை வேண்டினால் அந்த டிவைஸ் வந்து இயங்குவதற்கான சாத்தியப்பாடுகள் இல்லாமல் இருக்கும் என்பதும் இவர்களுடைய அறிவிப்பாக இருக்குது. எனவேதான் இனிமே நாங்கள் கைத்தொலைபேசியாக இருக்கட்டும் டெப்பாக இருக்கட்டும் எதை வாங்கினாலும் TRCSL approval இருக்கா இல்லையா என்பதை செக் பண்ணித்தான் வாங்க வேணும். இனிமே நாட்டுக்குள்ள கொண்டு வருகின்ற தொலைபேசிகள் மற்றும் இதர பொருட்களுக்கும் வந்து இந்த TRCSL என்ற அப்ரூவல் பெற வேண்டும் என்பதும் இவர்களுடைய கடப்பாடாக இருக்குது. இனி வரும் காலங்களில் நாங்கள் நாட்டுக்குள்ள ஃபொரின்ல இருந்து ஏதாவது ஒரு தொலைபேசியோ இல்லாட்டி டெப்பையோ கொண்டு வந்தால் நிச்சயமாக பதிய வேண்டும். அப்படி பதிஞ்சா மட்டும்தான் இனிமே அந்த டிவைஸை நாங்கள் இலங்கைக்குள்ள பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பதிவு செய்யப்படாமல் உள்ளுக்க வார டிவைஸில் வந்து நாங்கள் சிம்மை போட்டு பாவிச்சால் அது பாவிக்க முடியாத ஒரு டிவைஸாகத்தான் இனிமேல் காணப்படும் என்பது இவர்களுடைய அறிவிப்பாக இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை. ஆனால் இதுவரை இருந்த அரசாங்கங்கள் எதுவுமே இந்த தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் தொடர்பில் சரியான கட்டுப்பாடுகளை வந்து பின்பற்றவில்லை. ஏனோதானோ ஒன்றுதான் இதுவரை காலமும் இலங்கையில இந்த விடயங்கள் வந்து இருந்தது. ஆனால் இப்ப புதிய அரசாங்கம் புதிய விடயங்களை கை கொள்ளுகினம். எனவேதான் 29ஆம் தேதியிலிருந்து என்ன மாதிரி இந்த டிவைஸ் சம்பந்தமான விடயங்கள் இருக்க போகுது என்பது தெரியவில்லை. 29ஆம் தேதியில இருந்துதான் நாங்கள் அதை உணர்ந்து கொள்ள முடியும். எனவேதான் இதுவரை காலமும் யாராச்சும் இந்த விடயங்களை பதிவு செய்யாமல், அதாவது உங்களுடைய தொலைபேசியாக இருக்கட்டும் இல்லாட்டி டெப்பாக இருக்கட்டும், பதிவு செய்யாமல் இருந்தால் உடனடியாக SMS அனுப்பி செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணி உங்களுடைய டிவைஸ் வந்து பதிவு செய்யப்படாமல் இருந்தால் உடனடியாகவே அருகில் உள்ள கஸ்டமர் கேர் ஆஃபீஸுக்கு போய் உங்களுடைய டிவைஸை பதிவு செய்யறதுக்கான நடவடிக்கையை எடுங்கோ. அரசாங்கம் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் சகல சிம் போட்டு பாவிக்கிற டிவைஸும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்தது ஒரு நன்மையான விடயம் தான். ஏன்னு சொன்னா பல கிரைம் வந்து இந்த தொலைபேசியை வச்சுதான் இப்ப இலங்கையில நடைபெற்று கொண்டிருக்குது. ஆக்கள் இந்த பணங்களை கொள்ளையடிக்கிறது, அது சம்பந்தம் இல்லாம சிறுவர் துஷ்பிரயோக செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய செயற்பாடுகள் கைத்தொலைபேசிகளை அடிப்படையாக கொண்டுதான் இலங்கையில இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு தொலைபேசியில வந்து ஏதாவது குற்றவியல் நடவடிக்கை இடம்பெறுமாக இருந்தால் போலீசாருக்கு அதை உடனடியாக அடையாளம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். எனவேதான் அரசாங்கம் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது வந்து இலங்கை வாழ் மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். எங்களுக்கு சில வேளை எங்களுடைய தொலைபேசி பதிவு செய்யாமல் இருப்பதால அதை பதிவு செய்யறதுல ஒரு சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் உடனடியாக அரசாங்கம் அறிவித்திருக்கிற இந்த விதிமுறைகளுக்கு அமைய எங்களுடைய டிவைஸை பதிவு செய்கிறது இலங்கை வாழ் மக்கள் எல்லாருக்குமே ஒரு பொது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்குது. இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவால அறிவிக்கப்பட்ட இந்த விடயத்தை நீங்களும் செக் பண்ணி பார்த்து உங்களுடைய டிவைஸும் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் உடனடியாக பதிவு செய்யறதுக்குரிய நடவடிக்கையை எடுங்கோ. இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்களும் தெரிவிக்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.